வடசென்னை அனல் மின் நிலையத்தில் கட்டுமான பணியின் போது சாரம் அறுந்து விழுந்ததில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் கொதிகலன் பிரிவில் விரிவாக்க பணிக்காக கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தது. இந்த பணியில் வட மாநிலத்தைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திடீரென கட்டுமான பணியில் இருந்த சாரம் சரிந்து விழுந்தது. இதில் வட மாநிலத்தைச் சேர்ந்த ஒன்பது தொழிலாளர்கள் சம்பவ இடத்தில் உயிரிழந்தனர். காயமடைந்த ஒருவர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவ இடத்தில் நேரில் பார்வையிட்ட மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் விபத்து குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.
கோல் நம்ம கரி கவர் பண்ணி வைக்கக்கூடிய அந்த என்க்ளோஷர்ல சுமார் நாற்பத்தஞ்சு மீட்டர்ல பணியாற்றக்கூடிய ஒரு பத்து நபர்கள் பணியாற்றும் பொழுது அவங்க பாதுகாப்புக்கான இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கான பிஹெச்இஎல் சேஃப்டி ஆஃபீஸர் நியமித்து அதெல்லாம் இருந்த போதிலும் திடீர்னு அந்த அதுக்கு ஹோல்ட் பண்ணக்கூடியது எல்லாமே விழுந்ததில் பத்து பேரும் அப்படியே கீழே விழுந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் மட்டும் அந்த சைட்ல தொங்கி நிற்கும் பொழுது ஒரு ஒன்பது பேர் பிராட் டெட்டா இருக்காங்க.